எந்த நிறத்துல பெண்கள் தினம் தினம் புடவை கட்டுறது நல்லது? அதாவது திங்கக்கிழமையில இருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எந்த நிறத்துல புடவை அணிவது சிறப்பு?
ஸோ அவங்க வந்து இன்னைக்கு கலர் சைக்காலஜி கேட்டிருக்காங்க ஸ்ரீவித்யா. அப்போது ஒரு பெண் ஒரு அழகாக ஒரு புடவை கட்டிக்கிறதுக்கு என்ன கிரகம் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும்னா ஏழு நாட்களுக்கான ஏழு நிறங்கள் சொன்னேன். இப்போ நீங்கள் கேட்கலாம், இந்த நிறம் கட்டுறதுனால நமக்கு என்ன லாபம்? அந்த கிரகத்திற்கான அந்த நிறம் வந்து நமக்கு அந்த ரிஃப்ளெக்ஷனில் இந்த ஒவ்வொரு நாட்களுக்கு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான சில நன்மைகளை நமக்கு கொடுக்கும். அதனால தான் அந்த நிறங்களை அந்த கிழமைகளில் நம்ம கட்டிக்கிறது.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து ஒரு பெண்களுக்கான டாபிக் அப்படின்னு சொல்லலாம். நீங்க நிறைய பெண்களுக்கு பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில நம்ம சாரி பத்தி ஏற்கனவே நிறைய வீடியோ கிரக ரீதியா போட்டிருந்தோம்.
ம் ஆமாம் ஆ.
எந்த நிறத்துல பெண்கள் தினம் தினம் புடவை கட்டுறது நல்லது? அதாவது திங்கக்கிழமையில இருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எந்த நிறத்துல புடவை அணிவது சிறப்பு?
ஸோ அவங்க வந்து இன்னைக்கு கலர் சைக்காலஜி கேட்டிருக்காங்க ஸ்ரீவித்யா. அது நிறைய பேருக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன், என்னென்ன கிழமைகளில் என்னென்ன நிறங்கள் அப்படின்னு. பட் ஸ்டில் அவங்க கேட்டதுனால இந்த பதிவு வந்து எக்ஸ்க்ளூசிவாக இருக்குது. அதோடு சேர்ந்த இன்னும் ரெண்டு விஷயமும் நான் சொல்லணும் அப்படின்ட்டுன்னு. இப்போ ஒரு சிலருக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கொடுத்து புடவையை வாங்கி அதை கட்டவே தெரியாது, கச்சான் மச்சான்னு கட்டியிருப்பாங்க. நானே நினைப்பேன், எவ்வளோ அழகான புடவை இவங்க என்ன இப்படி கட்டியிருக்காங்களே அப்படின்ட்டுன்னு. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா புடவையாக தான் இருக்கும், ஆனால் அவங்க அதை கட்டியிருப்பாங்க, அவ்வளோ சூப்பராக கட்டியிருப்பாங்க. ஸோ இதுக்கும் கிரகங்கள் காரணமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக. அப்போது ஒரு பெண் ஒரு அழகாக ஒரு புடவை கட்டிக்கிறதுக்கு என்ன கிரகம் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும். சுக்கிரன் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் மட்டுமே அந்த கலை நயம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். நம்ம வீடுகள்லேயே பார்க்கலாம், ஒரு காஸ்ட்லியாக ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு அதை வந்து பராமரிக்கவே தெரியாது. அண்ட் ஒரு மேக்கப்லாம் போடுவாங்க, பட் என்னமோ அது அவங்களுக்கு சூட் ஆகாது. இந்த மாதிரி இப்போ நம்மளே வந்து நிறைய பேரை கலாய்ச்சிருக்கோம், இது இவங்களுக்கு செட்டே ஆகலை, இவங்க எப்படி போட்டிருக்காங்க அப்படின்ட்டுன்னு.
செட் ஆகல,
அது முக்கால்வாசி கல்யாண வீடுங்களுக்கு போனால் கலாய்க்கிறதே ஒரு பெரிய இதுவாக இருக்கும். அண்ட்
அது ஒரு ஜாலியா இருக்கும்.
அது நமக்குன்னு ஒரு குரூப் இருக்கும் கலாய்க்கிறதுக்குன்னே. ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் தான். ஸோ நம்ம ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருந்தால், கந்தலாக இருந்தாலும் கசக்கி கட்டு அப்படிங்கிற மாதிரி கந்தலை உடுத்துனா கூட அழகாக இருப்பாங்க. நீங்கள் என்ன ஒரு லட்ச ரூபாய் புடவையை வாங்கி கொடுத்தா கூட அதை நல்லா கட்டாதவங்க இருக்காங்க. ஸோ இது எல்லாமே சுக்கிரனை சார்ந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஞாயிற்றுக்கிழமை பெண்கள் வந்து நம்ம வந்து முக்கா வீட்டில் தான் இருப்போம். ஜென்ரலி சண்டேஸுங்கிறது ஒரு ஹாலிடே. ஸோ நம்ம போடுற நைட்டியோ இல்லை நம்ம வீட்டுக்கு கட்டுற புடவையோ நம்ம வீட்டில் இருக்கும்போது கூட சூரியனுக்கு உண்டான ஒரு நிறம். அண்ட் ஜென்ரலி இன்னொரு விஷயம் உங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறேன், எந்த கிரகத்துக்குமே தனிப்பட்ட நிறங்கள் என்பது கிடையவே கிடையாது.
நீங்கள் வந்து ஒரு ஜூபிட்டருக்கு, இப்போ குருவுக்கு நம்ம வந்து பொன்னன்னு சொல்கிறோம், கோல்டன் நிறம். தனியாக ஜூபிட்டருக்கு கல கலர் கிடையாது. பட் ஜூபிட்டர் அப்போ குருவுக்கு எப்படி அந்த கலர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சூரிய ஒளி அந்த கிரகத்தின் வழியாக பாஸ் பண்ணுது இல்லையா? ஸோ இந்த சன் ரேஸ் உங்களுக்கு சந்திரன் வழியாக அது பாஸ் பண்ணும் பொழுது அந்த அந்த சந்திரன்றிருந்து வரக்கூடிய ரேஸ்ல அது வந்து உங்களுக்கு பழுப்பு வெண்மையாக நமக்கு தெரியுது. இப்போ குருவுக்கு இப்படி இப்படி குரு இருக்கு, இங்க சூரியன் இருக்குன்னா இந்த சூரிய ஒளி குருவின் மேல் படும் பொழுது அது வெளியில வரும்பொழுது அது எல்லோ கலர்ல வருது. ஸோ இந்த சூரியனினுடைய ஒளி கிரகத்தின் மேல் பட்டு அதனுடைய நிறம் தான் வெளிப்படுமே தவிர எந்த கிரகத்திற்குமே தனிப்பட்ட நிறம் என்பது கிடையவே கிடையாது. இது நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. இது சயின்டிஃபிக் படி அதுதான். So how does the planet get its colour அப்படின்னா, அந்த நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த sun rays passes through the planet and நம்ம அந்த ரிஃப்ளெக்ஷன் வந்து என்ன கலர் வருதோ அதான். ஸோ அதை வந்து நம்ம ஸ்கூலில் படிக்கும் போது ஒரு ப்ரிசம் வச்சு சொல்லி கொடுப்பாங்க, how the light passes through the prism அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு உண்டான தனிப்பட்ட நிறம் அப்படின்னா ஒரு மாதிரியான ஒரு ஆரஞ்சிஷ் ரெட், அதுதான் சூரியனினுடைய நிறம். நம்ம கல்லு மாணிக்கம்னு சொன்னாலும் கூட அந்த சூரியனினுடைய நிறம் வந்து ஒரு மாதிரியான ஒரு நல்ல ஆரஞ்சு, ஒரு டீப் ஆரஞ்சு ஷேட், ஃபேண்டா கலர்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த கலரில் நம்ம நைட்டி போடலாம், சாரி கட்டலாம், எல்லாம். இதெல்லாம் எதுக்கு கட்டுறோங்கிறத கடைசியில் சொல்கிறேன். அடுத்தது திங்கக்கிழமைக்கு எடுத்துட்டீங்கன்னா பழுப்பு நிறம், ஒரு மாதிரி ஒரு அழுக்கு வெள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பழுப்பு நிறம் சந்திரனுக்கு திங்கக்கிழமை. செவ்வாய்க்கிழமை வந்து செவ்வாய் கிரகத்திற்கு இது வந்து நம்ம என்ன கலர்னு பார்த்தீங்கன்னா காரல் ரெட்டுன்னு சொல்லுவோம். ஒரு பவழம் என்ன நிறத்துல இருக்குமோ அந்த நிறம். ஸோ இது நீங்கள் ரெட்லேயும் சேர்க்க முடியாது, ஆரஞ்சுலேயும் சேர்க்க முடியாது. ஒரு பவழம் என்ன நிறத்துல இருக்குமோ அதுதான். ஸோ ஸ்லைட்டு அது ரெட்லேயும் ஆரஞ்சுலேயும் ஒரு மிக்ஸ் மாதிரி சொல்லலாம். புதன்கிழமை நோ டவுட் எல்லாருக்குமே தெரியும், க்ரீன் பச்சை புதன்கிழமை. குருவாரம் வியாழக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர், ஒரு மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடியது, எந்த மஞ்சள் வேணாலும் கட்டலாம். வெள்ளிக்கிழமை வந்து பியூர் ஒயிட். ஸோ நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா வெள்ளிக்கிழமை அதுமா என்ன வெள்ளை கலர் புடவையா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த ஒயிட் வந்து பேஸாக வச்சுட்டு நீங்கள் வேறு என்ன கலர் வேணாலும் அதில் இருக்கலாம், ரெட் இருக்கலாம், க்ரீன் இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து பியூர் ஒயிட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ரலி பிளாக் நிறைய பேர் போட மாட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து அந்த டீப் இங்க் ப்ளூன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நிறம் நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ ஏழு நாட்களுக்கான ஏழு நிறங்கள் சொன்னேன். இப்போ நீங்கள் கேட்கலாம், இந்த நிறம் கட்டுறதுனால நமக்கு என்ன லாபம்?
இதை கலர் சைக்காலஜி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஞாயிற்றுக்கிழமை ஒரு அந்த ரெட் கலர் நான் சொன்னேன் இல்லையா, ஒரு மாதிரி ஒரு ஆரஞ்சிஷ் ரெட், இது வந்து நம்ம போட்டுக்கிறோம் அப்படிங்கும் பொழுது ஒரு எனர்ஜி கொடுக்கும். அந்த கலர் வந்து நம்ம பாடியில் இருக்கும் பொழுது அந்த ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் the colour வந்து நமக்கு ஒரு டல்லாக இல்லாமல் நமக்கு ஒரு ஒரு எனர்ஜியை கொடுக்கும். ஸோ வெண்மை நிறத்திற்கு நம்ம வந்து திங்கக்கிழமை சொல்கிறோம், ஒரு பழுப்பு நிற வெண்மை அப்படின்ட்டுன்னு. அது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மன சாந்திக்கு தான், ஒரு மனசு அலப்பாயாமல் இருக்கிறதுக்காக. செவ்வாய்க்கிழமை நான் கோரல் ரெட்டுன்னு சொன்னேன், ஒரு ஹெல்த் வந்து நமக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு. புதன்கிழமை பச்சை, ப்ராஸ்பெரிட்டி, நம்ம ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம், இல்லை புதன்கிழமை நீங்கள் வந்து ஒரு குபேர பூஜை பண்ணுறீங்க, இதுக்கெல்லாம் அந்த பச்சை வந்து ரொம்ப நல்லது. குருவாரம் நமக்கு எல்லாமே அதாவது பாக்கியம்னு சொல்றது, ஒரு குருவின் அனுகிரகம் இருக்கணும். குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லைன்னு சொல்றது. அதனால வாழ்க்கையில எல்லா வளங்களும் வரணும் அப்படிங்கிறதுக்காக வியாழக்கிழமை அந்த கலரை வந்து நம்ம யூஸ் பண்றோம். வெள்ளிக்கிழமை அந்த சுக்கிரனுக்கு உண்டான நிறம். ஸோ சுக்கிரன் வந்து நமக்கு என்ன கொடுக்குது வாழ்க்கையில அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஸுரி அண்ட் கம்ஃபர்ட், ஒரு வாழ்க்கையினுடைய ஒரு தரத்தை வந்து நமக்கு உயர்த்துவது அப்படின்னா அது சுக்கிரன் தான். ஸோ அதுக்கு நமக்கு வெள்ளிக்கிழமையில சுக்கிரனுக்கு உண்டான வெண்மை நிறம் கட்டுறோம். நீங்க தாயாருக்கே பாருங்களேன், ரங்கநாயகி தாயார் ரங்க ஸ்ரீரங்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல வெண்பட்டுல நல்லா அரக்கு கலர் பார்டர் போட்டு தான் தாயாருக்கு வந்து வெள்ளிக்கிழமையில கட்டுவாங்க. அடுத்தது வந்து சனிக்கிழமையில இங்க் ப்ளூ சொன்னேன். ஸோ சனி வந்து நமக்கு கருமை நிறம் அப்படின்னா கூட நமக்கு ஆயுள் காரக்கன்னு சொல்றோம். ஸோ இந்த இங்க் ப்ளூ வந்து ராகுவையும் சேர்ந்தது தான். அப்போ ஒரு நோய் நொடி இல்லாமல் நமக்கு வந்து சாப்பிடக்கூடிய மாத்திரை மருந்துகளும் நமக்கு நல்லபடியாக அது வேலை செய்யணும் உடம்புல அப்படிங்கும் பொழுது அந்த நீல நிறம் அது வந்து சனி பகவானுக்காக நம்ம கட்டிக்கிறது. இப்படி இந்த நிறங்களை அந்த கிழமைகள்ல கட்டும் பொழுது அதிர்ஷ்டம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த மாதிரி யாராவது உங்களுக்கு சொன்னாங்கன்னா அதிர்ஷ்டம் என்பது நம்ம பிறப்பிலேயே வர்றதா, நம்ம செய்யக்கூடிய கர்மானால வரதே தவிர ஒரு கலர்னால வரவே வராது. இந்த கலர் எல்லாம் போடும் பொழுது அந்த கிரகத்திற்கான அந்த நிறம் வந்து நமக்கு அந்த ரிஃப்ளெக்ஷன்ல இந்த ஒவ்வொரு நாட்களுக்கு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான சில நன்மைகளை நமக்கு கொடுக்கும். அதனாலதான் அந்த நிறங்களை அந்த கிழமைகள்ல நம்ம கட்டிக்கிறது.
சூப்பரா சொன்னீங்க மேம். பொதுவாகவே ஒரு சில பெண்களுக்கு வந்து புடவை கட்ட தெரியாது. நீங்க ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி ஐம்பது ரூபா புடவைன்னாலும் அழகா கட்டுவாங்க, லட்ச ரூபாய்க்கு வாங்கினாலும் கட்ட வராது அப்படின்னா இப்ப பெண்கள் புடவை கட்டுறது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் மேம்?
ஆமா, புடவைங்கிறது ஒரு என்ன அழகு இல்லையா? அதுவும் நம்மளுடைய தமிழர் பண்பாடு அப்படிங்கிறது. இப்போ வந்து புடவை கட்ட தெரியாட்டாலும் ரெடிமேட் புடவைங்கிறது நிறைய வந்துருச்சு. ஸோ அது எல்லாருக்குமே ரொம்ப ஈஸி. பருவ காலத்தில் தாவணி போட்டுக்கிறதும் அதுக்கப்புறம் புடவை கட்டிக்கிறதுங்கிறது பெண்களுக்கான தனி அழகே. இப்போ நம்ம வந்து சொல்கிறோம் இல்லைங்களா, இன்னைக்கு வந்து ஆண்கள் வந்து சிக்ஸ் பேக் பண்ணி அவங்களோட பாடியெல்லாம் அப்படியெல்லாம் நல்லா, நம்ம ஆளுங்க பாருங்க அந்த காலத்திலேயே ஒரு பெண்ணினுடைய அந்த உடல் அமைப்பு, அந்த கட்டுக்கோப்பாக இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க பெண்ணினுடைய அந்த உடல் அமைப்பு. ஸோ அந்த அந்த ஃபிகர் வந்து நமக்கு அதை சில் அவுட்டுன்னு சொல்கிறது. அதை நம்ம வெளியில் இப்படி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அந்த புடவை கட்டக்கூடிய அழகுலேயே ஒரு பெண்ணினுடைய உடல் அமைப்பு எப்படிங்கிறது தெரியும். அதனால் பெண்களுக்கு அவங்க உங்கள் அழகு அப்படின்னாலே நீங்கள் புடவை கட்டினது தான்.
சூப்பர் மேம், ரொம்ப ஒரு அழகான தகவலா கொடுத்திருக்கீங்க. அதுவும் என்னென்ன கலர்ஸ் அப்படின்னு நீங்க சொன்னது ரொம்ப சிறப்பு மேம். நன்றி.
நன்றி நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேடம் நீங்க சந்திக்கணும், ஜாதகம் பார்க்கணும், ஜோதிட ரீதியா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.